ஆமாம்மா, இன்னைக்கு பருப்பு உருண்டை குழம்பு பண்ண போகிறேம்மா.
என்ன பண்ண போகிறீங்க இன்னைக்கு? பருப்பு உருண்டை குழம்பு. ம்.
ஆமாம்,
அதுக்கு?
அதுக்கு வந்து துவரம் பருப்பும் துவரம் பருப்பு பாரு, இந்த கப்பில் முக்கால் கப்பு துவரம் பருப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பும் எடுத்திருக்கேன்.
ஆ. ஆ. ம். ஓகேம்மா.
இதில் முக்கால் கரு முக்கால் அளவு துவரம் பருப்பும் கால் அளவு கடலைப்பருப்பும் எடுத்திருக்கேன்.
ஆ. ஓகேம்மா.
எடுத்து ஒரு மூணு மணி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன்.
ஓகே.
நல்லா அது அந்த இது பருப்போடையே இந்த வரமிளகா ஒரு அஞ்சையும் ஊற வச்சுருக்கேன் தண்ணியிலேயே.
ஓ!
இது எல்லாம் ஒன்று ரெண்டாக அரைக்கணும்.
சரிம்மா.
இது வடைக்கு, பருப்பு உருண்டைக்கு.
ம், ம், ம்.
இப்போ தாளிக்கிறதுக்கு சின்ன வெ பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸு, அப்புறம் ஒரு பத்து பூண்டு உரித்து வச்சுருக்கேன்.
ம். ம். ஓகே.
அப்புறம் தக்காளி ரெண்டு, இந்த வெங்காயம் சைஸுக்கே தக்காளியும் வச்சுருக்கேன்.
ம், ம். ஓகே.
இப்போ தாளிப்பேன், இதை அப்புறம் அரைப்பேன்.
ஆ தாள். ஓகேம்மா. எண்ணெய் விட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
இனி எண்ணெய் காயணும். காஞ்சிருச்சு.
ம்
எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டிருக்கீங்க.
ஆமாம்மா, கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் போடுறேன்.
சரிம்மா.
வெந்தயம் வேண்டான்னாக்கா விட்டுடுங்கோ, இது வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ.
சில பேருக்கு வாயில் த அது கடிக்க பிடிக்காதும்பாங்க, அவங்க போட்டுக்க வேண்டாம்.
ஆ, ஆ. ஓகே. இப்போ அடுத்தது?
அடுத்தது வெங்காயம் போடணும், கொஞ்சம் வணங்கணும், இது வறுபடணும்.
ஓகே. ஓ! இது வதங்கணும். நல்லா வறுபடணும். இந்த பருப்பு உருண்டை குழம்பு சூப்பர்.
ஆ ஆ இது வந்து எங்கள் அம்மா பண்ணுற ஸ்டைல்.
ஓ! உங்க அம்மாவோட இது.
ஏ ஆமாம், இது எங்கள் அம்மா பண்ணுற ஸ்டைல். மாமியார் பண்ணுற ஸ்டைல் வேறு, அது இன்னொரு நாள் பண்ணுவோம்.
ஓகே. ஓ! இதில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலா?
ஆ நிறைய இருக்குது.
ஆஹா. ஒவ்வொருத்தரோட வெர்ஷன் ஒவ்வொரு மாரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், எங்கள் அம்மாவோட ஸ்டைல்.
இது உங்கள் அம்மா பண்ணுற ஸ்டைல். அம்மாக்கு ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் குடுத்துருக்கிறீங்க.
ஆமாம், மாமியார் நல்லா மாமியார் தான், என்னுடைய அம்மா ஸ்டைல் பதில் பண்ணலாம்.
அ. அண்ட் இந்த இது என்ன இது நல்லா வறுபடணும்.
ஆமாம், வறுத்துடணும்.
ஓகே.
இப்போ நம்ம வெள்ளை பூண்டு ஒரு ஏழு எட்டு பூண்டு, அப்புறம் ரெண்டு வெங்காயம்,
ஆ. ஆ. ம்.
மீடியம் சைஸ் வெங்காயம்.
ஆ, ஆ. அத சொல்லியிருக்கீங்க ஏற்கனவே.
ஆமாம், இது வணங்கட்டும்.
ஓ.
அதுக்குள்ளே தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கிட்டு வந்துடணும்.
ஓகேம்மா. இது நல்லா வதங்கணும். ஓகே.
ஆமாம், ஓரளவு
ஆ. ஆ சொல்லுங்கம்மா.
வெங்காயம் வதங்க உப்பு போட்டிருக்கேன், ரெண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன்.
ஓகே. ஆ, ஆ.
ஓரளவு வதங்கியாச்சு.
ஓகே.
இப்போ பொடியாக நறுக்குன ரெண்டு தக்காளி பழம் போட்டிருக்கேன்.
ஓகே. இனி இது இதுங்களும் நல்லா வடங்க வதங்கணும்.
ஆமாம்மா, நல்லா வதங்கணும்.
ஆமா. வதங்கட்டும்.
ஆ
அது வதங்குற வரைக்கும் நாம என்ன பண்ண போறோம்?
நான் வந்து இதை அரைக்க போகிறேன்.
ஆ.
இந்த பருப்பை இது பருப்பு ஊற வைக்கும் போதே நம்ம சோம்பை ஊற வச்சுருக்கணும்.
ஓகேம்மா.
நான் மறந்துட்டேன்.
ஓகே. சரி.
அதனால் இப்போ போட்டு ஒரு திருப்பி திருப்பிடுவேன்.
நீங்க சோம்பையும் போட்டு ஊற வச்சுக்கோங்க.
சரியா? ஆமாம், ஊற வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டாக அரைச்சா போதும், நைஸாக அரைக்கக்கூடாது.
ஆ. ம்.
ஒவ்வொரு பருப்பு முழுசாக இருந்தாலும் ஓகே.
ஓகே.
ஒன்று ரெண்டாக அரைச்சா போதும்.
ரொம்ப நைஸா அரைக்க வேண்டாம்.
ஆமாம், அரைக்கக்கூடாது. வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைக்கணும்.
அரைக்கணும்.
ஒன்று ரெண்டு பதமாக,
ஓகே, ஓகே, ஓகே.
நேர்க்க அரைக்கக்கூடாது.
நீர்க்க அரைக்காம கொஞ்சம் கெட்டியா.
அதான் வடை வடைக்கு அரைக்கிற மாதிரி, தண்ணியே தெளிக்கக்கூடாது.
ஓ! வடை. ஓகே. இப்ப நீங்க இத அரைக்க போறீங்க.
ஆமாம்,
நீங்க வர வரைக்கும் வேணா நான் இத குத்திட்டு இருக்கேன்.
வேணாம் வேணாம், நானே எதுனா பண்ணிட்டு போகிறேன்.
அப்படியா? பார்த்தீங்களா எங்க அம்மாக்கு என் மேல எவ்வளோ ஒரு நம்பிக்கைன்னு.
ஆமாம், நீ ஏதாவது பண்ணிடுவேன்.
<laughs> சரி, நீங்க இத அரைக்க போறீங்க. அரைச்சுட்டு வாங்க.
ஆமாம்
எல்லாம் அரைச்சாச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா, அரைச்சிட்டேன். ஒன்று ரெண்டு பதமாக இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சாச்சு.
ஓகே. இதுக்கு இந்த சட்னிக்கு ஊத்துற மாரி தண்ணியெல்லாம் ஊத்தி எல்லாம் வலிச்சு போடக்கூடாது.
ஐயோ, இது வடை வடை தட்டுற மாதிரி உருண்டை பிடிக்கணுமா? நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது.
ஓகே, ஓகே, okay.
நீ என்ன புதுசு புதுசாக கிளப்புற? இதை அரைச்சிருக்கேன், உப்பு போட்டு அரைச்சிருக்கேன்.
ஓ ஓ! உப்பு போட்டு அரைச்சிருக்கீங்க.
சரியா? ஆமாம்.
ஆ.
இப்போ இதில் வந்து நம்ம என்ன போடணுன்னாக்கா அதெல்லாம் சொல்லிட்டு குழம்புக்கு போகிறேன்.
ஆ சரிம்மா.
இது உருண்டைக்கு வேண்டியது வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி,
ஆ.
அப்புறமா சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம், நான் சின்ன வெங்காயம் போடுறேன்.
ஓகே.
இது வந்து
ஆ, ஆ. எத்தன சின்ன வெங்காயம்?
ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டேன்.
ஓகேம்மா.
நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டாலும் ஓகே. அப்புறம் ஒரு ஒரு பச்சை மிளகா.
ஒரு பச்ச மொளகா.
ஆமாம், எல்லாம் நல்லா பிசுக்கி போட்டுருவோம்.
ஆ. இது எல்லாம் நல்லா இதுக்குள்ள அத அரைச்சு வச்சதுக்குள்ள இத எல்லாமே நம்ம போடணும்.
ஆமாம், போட்டணும்.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் அடுத்தது.
ஆமாம், மிக்ஸ் பண்ணணும். அதை அப்புறம் பண்ணுவோம்.
ஓகே. இப்போதைக்கு இத கலந்து வச்சிருக்கீங்க.
ஆமாம், அதை அப்புறமா காமிக்கிறேன்.
வச்சு இப்ப இத வச்சுட்டு, இப்ப நம்ம அடுத்து ஜம்ப் ஆக போறது என்னன்னா, இது வதங்கிட்டு இருக்கிறது.
ஓகே. ஆமாம், இது நல்லா வதங்கிடுச்சு பார்த்தியா?
பிரமாதம். ஆமாம்மா. நல்லா வதங்கணும்.
ஆ, வதங்கியாச்சு.
வதங்கி ஓகே. இப்ப அடுத்தது இதுக்கு என்ன பண்ண போறோம்?
என்ன பண்ணணும்னாக்கா
ஆ.
மஞ்சத்தூள், மல்லித்தூள், வரமிளகாத்தூள் எல்லாம் போடணும்.
ஆ. ஆ. Okay, okay, okay. ஒவ்வொன்னா போடுங்க பாப்போம்.
ஆ, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
மஞ்சத்தூள் இப்ப போடுறீங்க. ரெண்டு ஸ்பூனா ஒன்றரையா?
ஆமாம், ஆஹா, நம்ம கலருக்கு தானே அது போடுறோம். ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனில், டேபிள் ஸ்பூனில் போட்டிருக்கேன்.
ஆஹாஹா. ஓகே. அடுத்தது
அப்புறம் இது வந்து நல்லா, இது ரொம்ப சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கேன் நாங்கள்.
ஓகே. அடுத்தது மல்லித்தூளு நாம போடணும் இல்லையா?
ஆமாம்,
இந்த மல்லித்தூளுக்கு பதிலா கொத்தமல்லியே போடப்படாது.
கொத்தமல்லி எல்லாம் போடக்கூடாது, மல்லித்தூள் தான் போடணும். இது ஒரு டேபிள் ஸ்பூன் போடணும்.
ஆ. ஆ.
அதை அந்த அளவுக்கு நான் போடுறேன். இதில் மூணு ஸ்பூன் போட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆகும்.
ஓகேம்மா. ஓகேம்மா.
ஓகேவா? அந்த அளவுக்கு போட்டிருக்கேன்.
ஓகே. ஆ மஞ்சத்தூளு போட்டீங்க. இப்ப மல்லித்தூளு போட்டீங்க நீங்க இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இன்னும் நாலு மணிக்கு எந்திரிச்சாலும் வேலையாக மாட்டேங்குது.
இனி இதுக்கப்புறமேலு ம மிளகாத்தூளும் சேர்த்தி போடுறீங்க நீங்க இது கூட.
ஆ ஆமாம், மிளகாய்.
வரமிளகாய் தூள்.
ஆமாம், வரமிளகாய் தூள்
ஓகே.
ரெண்டு ஸ்பூன் தான்.
ஓகே. இனி இத நல்லா கிளறணும்.
ஆமாம், கிளறிட்டு
ஆ. இதே நல்லா கிளறு கிளறு கெ
கொஞ்சம் கிளறிட்டு நம்ம புளி தண்ணி விடணும்.
ஓ! இது கூட புளி தண்ணி மிக்ஸ் பண்ணணும். இத இங்க மூடி வச்சிருக்கீங்க புளி தண்ணிய.
ஆமாம் ஆமாம்
இதே பார்க்கறக்கு நல்லா தான் இருக்கு. இனி இதுல உருண்ட வேற பண்ணி என்ன பண்றீங்கன்னு பார்ப்போம். நல்லா கிளறு கிளறுன்னு கிளறிட்டு அதுக்கப்புறம் தான் போடணும் இல்லையா?
ஆமாம்.
அப்பதான் எல்லாம்
பச்சை பச்சை வாசனை போகிறதுக்காக கிளறிருக்கேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, ஓகே, ஓகே.
இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாரு, பாரு எதுவும் ஒட்டாமல் நல்லா வதங்கிருச்சு.
ஆமாமா. ஆ.
ஒரு இவ்வளோ பெரிய புளி,
எங்க வச்சு கை காமிச்சீங்கன்னா, நான் கேமராவ எங்க வைக்க?
ஆ இங்கே பாரு. ஆ சரி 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 சாரி.
ஆ.
இவ்வளோ பெரிய புளியை கரைச்சி வச்சுருக்கேன்.
ஆ.
இவ்வளோ பெரிய புளியை கரைச்சி இதோ
ஓகே. ஓகே.
இதை தான் இதில் ஊற்ற போகிறேன். ஆ
ஆ.
போதும், நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை.
ஓரளவு ஊத்துனா போதும்.
ஆமாம் ஆமாம்.
இத ஊத்தி நல்லா இது கிளறணுமா?
இல்லை, இதோட சேர்ந்து நம்ம தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிடணும்.
Okay, okay, okay. அது கூட தண்ணியும் சேர்த்து.
தண்ணி. ஆமாம்
அது எந்த அளவு? அது ஒரு அளவு நாமளே கணக்கு வச்சுக்க வேண்டியது தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா.
ஆ.
இது நல்லா கொதிக்கணும்.
ஓ! இது கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
ஆமாம், நல்லா கொதிக்கணும்.
ஓகேம்மா. ஆக்சுவலா இதுதான் குழம்பு. இதுதான் பருப்பு உருண்டை போட போறீங்களா?
ஆமாம்மா. அப்புறமா குழம்புக்கு வந்து நம்ம தேங்காய் அரைக்கணும்.
ஓ! இனி தேங்காய் அரைக்க போறீங்க.
ஆ தேங்காய் துருவி வச்சுருக்கேன்.
ஏற்கனவே துருவி வச்சிருக்கீங்களா? ஆ.
தேங்காய் கொஞ்சமாக சோம்பு, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு போடுறேன்.
ஆ. ஆ எதுக்கு இந்த முந்திரி பருப்பு?
குழம்பு கொஞ்சம் கெட்டி வரும்.
ஓ.
இது நீர்க்க தான் இருக்கும், கொஞ்சம் கெட்டி வர்றதுக்காக.
ஓ.
தேவையில்லைன்னா விட்டுறலாம். நான் வெறும் தேங்காயும் சோம்பு மட்டும் அரைச்சி ஊற்றலாம்.
இப்ப இந்த தேங்காய், சோம்பு, முந்திரி அரைக்க போறீங்க நீங்க.
ஆமாம்,
ஓகே. போய் அரைச்சுட்டு வாங்க. ஆ.
தேங்காய் அரைச்சி வச்சுட்டேன்.
ஆ.
அதை நல்லா கொதிச்ச உடனே ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே இந்த உருண்டை பிடிச்சி வச்சிடலாம்.
ஓகே.
வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா இப்படி நல்லா பிசுக்கிடலாம்.
எல்லாம் போட்டிருக்கீங்க.
ம் ஆமாம், நல்லா.
இந்த வடைக்கு பெணையிற மாரியே இது பண்ணணும் இல்லையா?
ஆமாம், நீர் விட்டுறக்கூடாது, நல்லா கெட்டியாக இருக்கணும்.
ஆ. Okay, okay. நம்மளது நல்லா கெட்டியா தானே இருக்கு.
ஆ கெட்டியாக தான் இருக்குது சொல்கிறேன், பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். உப்பு எல்லாம் போட்டு பிசைஞ்சிடணும்.
ஆ.
ரொம்ப பெரிய உருண்டை பிடிக்க வேண்டாம், சின்ன உருண்டையாக பிடிச்சா போதும்.
ஆ. சின்ன சின்னதா.
ஆமாம், இதோ பாரு, இப்போ பிடிச்சி காமிக்கிறேன்.
ஆ ஓகே.
உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க.
ஆ, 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 ஆ.
உப்பு டேஸ்டெல்லாம் இப்போ நம்ம பார்த்துக்கலாம்.
இப்ப சப்போஸ் இதுல உப்பு பத்தலைன்னாலும் இதுல மிக்ஸ் பண்ணிக்கலாமா?
ஆமாம், பண்ணிக்கலாம்.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல இல்லையா?
ஒன்றும் இல்லை, இதில் போட்டு கலக்கிறது தானே.
ஆ அதான் கேட்டுக்கிட்டேன். இத நல்லா இந்த காரமெல்லாம் இந்த ம பருப்பு அரைச்சதுல இறங்குற அளவு.
ஆமாம். ம்
இப்போ உருண்டை புடிக்கிறீங்க.
ஆமாம், இந்த அளவுக்கு பிடிங்க
நல்லா கைய இது பண்ணி காமிங்க. ஓ! இந்த அளவுக்கு புடிச்சா போதும்.
போதும்.
ஓ!
எல்லாத்தையும் இதே மாதிரி பிடிச்சிட்டு காமிக்கிறேன்.
ஓகேம்மா. இன்னும் ஒண்ணே ஒண்ணு மட்டும் புடிச்சிருங்க. அப்புறமேல எல்லாம் இது பண்ணுவோம். சூப்பரா அப்படியே வாசம் வருது இல்லையா?
ஆ, கம கம கமான்னு வரும்.
கம கமன்னு வரும். இதுல இன்னும் குழம்புல போட்டா இன்னும் நல்லா வாசம் வரும்.
ஆ, கண்டிப்பாக.
இதே மாரி ஒவ்வொரு உருண்டையா புடிக்கணும்.
ஆமாம், ஒவ்வொரு உருண்டையாக பிடிக்கணும்.
ஓகே. உருண்டை புடிச்சிட்டீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, உருண்டை பிடிச்சிட்டேன்.
இங்க போ.
குழம்பு பாரு நல்லா கொ கொதிச்சிருச்சு.
ஓகே.
இந்த டைமில் நாம் காரம் பத்தலைன்னாலும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், கொத்தமல்லி தூளும் போட்டுக்கலாம்.
ஆ. போட்டுக்கலாம்.
ஒன்றும் இல்லை, கொதிக்கும் போது போட்டாலும் அது ஒரு டேஸ்ட்டு தான்.
ஓகேம்மா.
ஆ
இப்ப நீங்க அந்த அரைச்சு வச்ச தேங்காய், முந்திரி போட போறீங்க.
ஆமாம், போடுறேன்.
இது குழம்பு கெட்டியாக.
ஆமாம்மா, எப்பவும் இந்த குழம்பு கொஞ்சம் நீர்க்க தான் இருக்கும்.
Okay, okay, okay. இது எப்ப
நாம் இந்த உருண்டையை போடும்போது அது கொஞ்சம் ஊற ஊற கொஞ்சம் கெட்டி வரும், கொஞ்சம் தான் வரும்.
ஆ. ஓ! அது ஓகே. ரொம்ப இதாகாது.
ஆமாம், கொஞ்சம் தண்ணி விட்டு இது பண்ணிக்கலாம்.
ஆ. ஓகேம்மா. எல்லாம் வலிச்சு உ இது பண்ணி ஊத்துறீங்க இல்லையா?
இந்த தண்ணியை ஆமாம் எல்லாத்தையும் இது பண்ணி ஊற்றிருக்கேன்.
ஆ. இனி இத நல்லா கிளறணும்.
ஆமாம், இது நல்லா கொதிக்கட்டும்.
ஓகே. அப்புறம் தான் நாம என்ன பண்ணணுங்கிறத பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம், இது உப்பு போட்டுட்டேன்.
இல்லையா? Okay. Let us wait.
உப்பு டேஸ்டெல்லாம் நம்ம இந்த டைமில் பார்த்துக்கலாம்.
ஓகேம்மா. ஓகே. குழம்பு கொதிக்கிறது இனி உருண்டை போடணும் இல்லையா?
ஆமாம், உருண்டை அப்படியே போடுறேன்.
ஓகே. மெதுவா.
ஆமாம், அதை கிளறக்கூடாது.
ஓ! குழம்ப எதுவுமே பண்ணப்படாது.
ஆமாம்
இன்னும் அப்படியே ஒவ்வொரு உருண்டையும் உள்ளக்குள்ள
ஆமாம், ஒரு நாலு நாளாக போடலாம்.
ஆ, ஆ.
ஓகே, ஒரு நாலு, அதுக்கப்புறமா நாலு போடலாம்.
ஓகே. ஓகே. இத போட்டுறலாம்ல நம்ம?
இருமா, இன்னும் கொஞ்சம் வேகட்டுமா.
இது ஆ வேகணும். Okay, okay, okay. அப்படியே எக்ஸைட்டடா பார்த்துட்டே இருக்கும்.
குழம்ப கம்மி பண்ணக்கூடாது, இப்படியே தலைக்குள்ளே கொதிக்கணும்.
ஓ! அதே இதுல. கொதிக்க கொதிக்கவே நீங்க போடணும்.
ஆமாம், இல்லைனாக்கா கரைஞ்சிடும்.
ஓ! அது வேறயா?
ஆமாம்
இது அப்படியே கத்தி மேல நடக்கிற மாரி.
ஆமாம். அப்படி உங்களுக்கு இது இப்படி பண்ணுறதுக்கு இது பயமாக இருந்தால் நாம் எண்ணெய் வச்சு
அ. அ.
இந்த உருண்டைகளை போட்டு பொரிச்சு எடுத்து ஆற வச்சு இதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
அப்படி இல்லையா இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா இட்லி தட்டில் எண்ணெயை தேய்ச்சிட்டு இதை ஸ்டீம் பண்ணியும் போடலாம்.
அ. போடலாம்.
ஆற வச்சு போட்டுக்கலாம்.
சரி.
ஆற வச்சு, எதுவுமே ஆற வச்சு தான் போடணும்.
ஆனா இப் ஆ.
இப்படியும் போடலாம்.
ஆனா இப்ப இப்படியே போட்டாலே நமக்கு ஒண்ணும் ஆகல பாருங்க.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் ஆகலை.
எல்லாமே மேல தான் தெரியுது.
ஆமாம், ஆ ஆ
எல்லாம் வெந்து மேல தான் தெரியறது. ஒண்ணும் இது ஆகறது இல்ல.
ஆகாது, ஒன்றும் ஆகாது. ஆனாலும் சொல்கிறேன், பயமாக இருக்கா, அப்படி பண்ணிரு.
ஓகே. அப்படியான
இதெல்லாம் கொஞ்சம் இதாகினதுக்கப்புறமா உள்ளே கிளறுவேன், அது வரைக்கும் போட்டுருவேன்.
Okay, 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 okay. அப்படியே போடு.
இப்போ நம்ம கை வச்சோன்னாக்கா இதாகிடும்.
ஓகேம்மா.
நல்லா வெந்துருத்துமா?
நல்லா வெந்துருச்சு இல்லையாம்மா?
ஆமாம், நல்லா வெந்து வேறு உருண்டை உருண்டை கூட உடையாமல் இருக்குது.
Okay, okay, okay.
நல்லா இருக்குது பாரு, எல்லா உருண்டையும் அப்படியே இருக்குது.
ஆமா. ஓகே.
மீறிட்டேன். குழம்பும் நல்லா இருக்குது. கொஞ்சம் நேரம் போனால் தான் கரண்டி போடணும், சரியா?
ஓகே. இப்பவே போடக்கூடாது.
ஆமாம், இது நல்லா ஊறும், ஊற ஊற நல்லா இருக்கும்.
ஓகே. ஓகே. இருக்கும்.
ஆமாம்,
ஓ! சூப்பர். பருப்பு உருண்டை குழம்பு பார்க்கவே நல்லா இருக்கு. அந்த உருண்டையெல்லாம் நல்லா வெந்து அப்படியே மொட்டு மொட்டா வெளிய தெரியறது.
நிற்குது. ஆமாம்,
அப்படியே இந்த பருப்பு உருண்டை குழம்பு இங்க ரெடி. அப்படியே அம்மா இங்க தக்காளி ரசமா வைக்கிறக்கு இதா இருக்காங்க, வச்சுட்டே இருக்காங்க.
ரசம் ரசம் ஆமாம், வச்சுட்ருக்கேன்.
சூப்பர் பருப்பு உருண்டை. பொரியல் தாளிக்கிறீங்க. குழம்பு ரசமும் வச்சாச்சு.
ஆமாம் ஆமாம்மா
இப்ப கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கீங்க.
ஆமாம்மா ஆமாம்மா
கரெக்டா? பொரியல் கத்திரிக்காய் பொரியலா?
ஆமாம், கத்திரிக்காய் பொரியல்
வெறும் பொரியல், வதக்கல் இல்லை.
வதக்கல் தான், பொரியலே வதக்கல்.
இது நல்லா அப்படியே நிறம் போக வறுக்கணும்.
ஆமாம்,
ஓகே. நிறம் போக வறுத்துட்டு தானே கத்திரிக்காய் போடணும்.
ஒரே ஒரு பச்சை மிளகா போடுறேன்.
ஓகே.
கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும்.
ஓகே.
கருவேப்பிலையும் பச்சை மிளகா வாசம் பாரு.
ஆ நல்லா வாசமா இருக்குல்லம்மா.
ஆமாம், இப்போ இந்த கத்திரிக்காயை போடுறேன்.
இதெல்லாம் இந்த டேஸ்ட் இது.
ஆமாம்,
கத்திரிக்காயும் போட்டு நல்லா நான் பேசுற சத்தம் கேட்குமா?
ஆ கேக்கு கேக்கு.
இல்ல உங்களுக்கே கேக்குதா நான் பேசுற சத்தம்ங்கிறது சொல்றேன்.
ஆ அதெல்லாம் கேட்குது கேட்குது. கத்திரிக்காய் நீ வாங்கினது கொஞ்சம் முத்தலோன்னு தோணுறது
இப்படித்தான் கீரையும் சொன்னீங்க. கீரை அப்புறம் நல்லா தானே இருந்தது.
இருந்தது.
அதே மாதிரி கத்திரிக்காயும் நல்லா தான் இருக்கும்.
ஆ ஆ
நான் காரமடை கோயிலுக்கு போயிருந்தேன். அப்படியே அங்க சந்தையில வாங்கலாமேன்னு நினைச்சேன். வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ இதை கொஞ்சமாக மூடி வைக்கலாம், நல்லா வதங்கட்டும்.
ஓகேம்மா.
சரியா?
ஓகே. கத்திரிக்காய் வதங்கி மஞ்சள் பொடி போட்டீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், கொஞ்சமாக உப்பு போட்டுவேன்.
ஓகே. ஓகே.
அப்புறம் நான் கறிப்பொடி நான் வந்து நேற்று புளி சாதத்துக்கு அரைச்சி வச்சுருந்தேன்ல பொடி, அந்த ஆ போட்டு தான் அதை தான் இப்போ நான் கத்திரிக்காய்க்கு போட போகிறேன்.
ஆ ஆமா. அத கூட நீங்க பொரியலுக்கெல்லாம் போட்டுக்கலாம்னு சொன்னீங்கல்ல. ஓ!
சரியா?
ஒரு டிஃபரெண்ட் டேஸ்ட்டா இருக்கும் இல்லையா? நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
வாசமே சூப்பரா இருக்கு.
ஆ நல்லா வறுத்துருக்கோம் இல்லையா?
ஆ, ஆ.
கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சு விடுவோம்.
ஓகேம்மா. இந்த தண்ணி தெளிச்சு ஆ.
உப்பு போட்டிருக்கேன், இது போட்டிருக்கேன்.
ஓகே.
இனி தண்ணி லைட்டாக தெளிச்சு விடுவோம், காயெல்லாம் நல்லா பிடிக்கிறதுக்காக.
ஓகே. ஓ! அந்த பொடி எல்லா காய்க்கும் ஒட்டுறக்காக.
ஆமாம் ஆமாம், ஏன்னா நம்ம போதும், நான் ஏற்கனவே தண்ணி விடாமல் தான் இதை வணக்கியிருக்கேன்.
மறுபடியும் விடணுமா? இல்ல இப்பவே ஆ சொல்லுங்க. ஓகே.
அதனால் இப்போ கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு விட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் வணங்கட்டும்.
ஓகே.
ஓகே.
இப்ப வெந்துருச்சு இல்லம்மா? நல்லா.
ஆமாம்மா. ஆ காய் வெந்துட்டும் நான் வந்து தேங்காய் போட்டிருக்கேன்.
ஆ.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம்.
தேங்காய் போட்டு அப்படியே ஒரு திருப்பு திருப்பி நிறுத்திருவீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்மா, காய் நல்லா வெந்துட்டு
கத்திரிக்காய் வதக்கல்.
ஆ சூப்பராக கம கம வாசத்தோடு ரெடி ஆயாச்சு.
ரெடி. அந்த பொடிய நீங்களே அரைச்சு வச்சு போடுங்க.
போட்டு பாருங்கள், நல்லா இருக்கும்.
கத்திரிக்காய்க்கு மட்டும் இல்ல, உருளைக்கிழங்குக்கு போடலாம் இல்லையாம்மா?
ஆ உருளைக்கிழங்குக்கு போடலாம், அவரைக்காய்க்கு போடலாம், எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
வாவ்! நீங்களும் அந்த பொடிய அரைச்சு வச்சுக்கோங்க.
ஆமாம், வச்சுக்கோங்க.
இல்ல என்னென்ன என்னென்ன பக்குவத்துக்கு அரைச்சு வைக்கலன்னு எங்ககிட்ட சொல்லுங்க. நாங்க வேணுனாலும் எங்க அம்மாட்ட சொல்லி நான் அரைச்சு அனுப்பு அனுப்புறோம் உங்க வீட்டுக்கு. ம். ஓகே.
அவங்க ஆமாம்மா.
லஞ்ச் ரெடி. என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, சாதம்.
சுட சுட சாதம், பருப்பு உருண்டை குழம்பு.
ஓகேம்மா.
இதோ நல்லா கெட்டியாகவே இருக்குது.
பருப்பு உருண்டை குழம்பு. ஆ.
நம்ம இவ்வளோ கெட்டியாக உங்களுக்கு குழம்பு வேண்டான்னாக்கா நம்ம கொஞ்சம் வெந்நீர் வச்சும் கலந்துக்கலாம்.
ஆ. கலந்துக்கலாம்.
நமக்கு இதே போதுங்கிறதுனால வச்சுருக்கேன்.
வச்சிருக்கீங்க.
எல்லா உருண்டையும் பாரு நல்லா வெந்திருக்கு.
ஆமா. சூப்பர்மா.
அப்புறம் ரசம், தக்காளி ரசம், தயிர், கத்திரிக்காய் பொரியல்.
ரசம். தக்காளி ரசம், தயிர், கத்திரிக்காய் பொரியல். இதுதான் இன்னைக்கு லஞ்சு.
ஆமாம்,
இந்த பருப்பு உருண்டை குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்க.
செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
Okay, bye.
Okay, thank you.